வெறுமனே ஏதாவது சுவாரஸ்யமானதை பார்க்கலாம்.
ஆமா, நான் முழுவதும் உள்ளேன்.
நானும். ஆனால் ஏதோ விசித்திரமாக நடக்கிறது. ரிமோட் கண்ட்ரோல் வேலை செய்யவில்லையா? இது சேனல்களை மாற்றுவது போல தெரிகிறது. ஏன் ஒவ்வொரு சேனலிலும் ஒரே விஷயத்தை காட்டுகிறது? இது விசித்திரமாக இருக்கிறது. டிவியில ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா என்று பார்ப்போம். இது போல நான் எதையும் பார்த்ததில்லை. நான் என் கையை அதில் வைக்க முடியும். டிம்மி.
கூல். மைலி, நீ அத பாத்தியா? டிஃபனி எங்க போனா?
எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவளை தேடி போகலாம். அவள் கண்டிப்பாக டிவியில் உள்ளாள்.
நாம் வெற்றி பெற்றோம். சரியா?
பெரியது, நடுத்தரமானது மற்றும் சிறிய உணவு சவால். வாருங்கள். மைலியிடம் சாக்லேட் சுவை கொண்ட அழகான சிறிய பாட்டில் உள்ளது. டேனியிடம் பெப்பர்மின்ட் சுவை உள்ளது. ஆனால் டிபனியிடம் கம் சுவை உள்ளது. அருமை. மைலியுடன் தொடங்குவோம், ஏனெனில் அவளிடம் சிறிய பாட்டில் உள்ளது.
ஜெயிச்சு நானே மகிழ்ச்சியா இருக்கேன். நான் அதை முயற்சிக்க விரும்புறேன். அது சிறப்போம். சரி, இது வேலை செய்யல. டேனி, தயவு செஞ்சு அதை எனக்கா திறப்பியா?
இல்ல, வா, நீயே செய்.
தயவு செய்து டேனி.
ஓ சரி, உன் பார்வையை நான் எதிர்க்க முடியும். ஆனால் அதற்கு முன் நான் கொஞ்சம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இங்கே அங்கே சில நீட்டிப்புகள் செய்ய போகிறேன். உன் பாட்டிலை எளிதாக திறக்க வலுவான தசைகள் வேண்டும். என் தசைகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன என்று உணர்கிறேன். முடிந்துவிட்டது.
ஓ வாவ், டேனி, நீ மிகவும் வலிமையானவனாக இருக்கிற.
இது எதிர்பார்க்கப்பட்டது. நான் உண்மையில் அழகாக இருக்கிறேன். நாங்கள் இதை திறக்கிறோம். ஓ, இது முடிந்தது. சரி.
ஏன் என்ன நடக்கிறது? ஓ, எல்லா தேன் ஜெல்லியும் பாட்டிலிலிருந்து வெளியேறிவிட்டது. நன்றி டேனி. நான் இதை முயற்சிக்கிறேன். ஆம், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ, மிகவும் இனிப்பு சுவையாக இருக்கிறது.
என் தேன் ஜெல்லிய முயற்சிக்கிறேன். இது புதினா சுவையுடன் ரொம்ப சுவையா இருக்குது. எனக்கு இது ஏற்கனவே பிடிச்சிட்டு. ஓ இல்ல, ஏன் எனக்கு இப்ப இந்த ரொம்ப குளிரா இருக்கு? ஓ ஆப், நிச்சயமா புதிய மூச்சு. வாவ், இது பாட்டில உரைய வச்சுட்டு அருமை.
என்கிட்ட பெரிய பாட்டில் பப்ளி ஜெல்லி இருக்குது. அது எப்படி பிழியணும்னு தெரியல. இது ரொம்ப கடினமா இருக்குது. பாட்டில மிக பெரியது. என்ன பண்ணணும்?
ஆஹா, சரி, எனக்கு ஒரு சிரிஞ்சு இருக்கிறது. ஜெல்லிய சிரிஞ்சுக்குள்ள வச்சு இப்போ அதை எளிதாக சாப்பிட முடியும். சூப்பர், நான் ஒரு மேதை. ருசியானது. நான் இப்படி ஜெல்லியுடன் கூட பபிள்களை ஊத முடியும். ஓ ஓ நண்பர்களே, நான் போகிறேன். நான் மேலே மேலே போகிறேன். உதவுங்கள்.
ஜெஃபனி காப்பாற்றப்பட வேண்டும். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. நான் குளிர்ந்த மூச்சால் ஒரு பனிக்கட்டி உருவாக்கலாம். பாருங்கள், இப்போது கணக்கிடுவோம். பந்து மற்றும் பக் வரை தூரம்.
நண்பர்களே, உதவுங்கள். இப்போது நான் விழுகிறேன். பலூன் வெடித்து விட்டது. ஓ, அது உண்மையில் அருமையாக இருந்தது. டேனி, நன்றி.
ஓ, அது என்ன? அது உலர்ந்த நூடுல்ஸ் போல தெரிகிறது. டிபனிக்கு சராசரி அளவு கிடைத்துள்ளது. அவள் அதில் மகிழ்ச்சியாக இருக்கிறாள் என்று நினைக்கிறேன். டேனிக்கு சிறிய ஒன்று. அதை ஒரு பகுதியாக கூட கருதுவது கடினம். ஆனால் மைலிக்கு பெரிய கட்டம் நூடுல்ஸ் உள்ளது. அது குளிர்ச்சியானது. முயற்சி செய்வோம். ஓ டிப்பனி, நீ அதை இவ்வளவு வலியாக கடிக்க வேண்டாம். அது உறுதியானது.
ஆமாம், ஏன் இதை பற்றி யாரும் எனக்கு முன்பே சொல்லவில்லை? ஏன் பல் அது விழுந்து விட்டது. என்ன ஒரு கனவு கனவு. நான் மிகவும் சோகமாக இருக்கிறேன். என் பிடித்த பல் போய்விட்டது. என்ன நடந்தது இங்கே? என் கண்ணீரில் இருந்து நூடுல்ஸ் சமைக்கப்பட்டதா? நாம் முயற்சிக்கலாமா?
அது ருசியானது. குளிர். மைலி, நீ என்ன கண்டுபிடிச்சிருக்கிற? சரி, நீ இப்படி பார்ப்ப. நான் என் பெரிய நூடுல்ஸ் எடுத்து ஒரு நீர்க்குளத்துல எரிய வேண்டும். பொதுவாக மேல கொதிக்கும் நீரை சொல்லுவோம். வருஷம் இப்போது வந்து எனக்கு வந்து முழு நூடுல்ஸ் குளம் கிடைச்சிச்சு. அவ இது ரொம்ப சுவையா உள்ள. நான் நீந்தவும் சாப்பிடவும் முடியும். ருசியா இருக்குது.
என் நூடுல்ஸ் செய்தேன். அது மிகவும் குறைவாகவே இருக்கிறது. ஆனால் நான் முயற்சிக்கிறேன்.
நிறுத்துங்கள், எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. நான் மினியன் கார்ட்டூன்களை பார்த்திருக்கிறேன். அவற்றிலெல்லாம் குளிர்ச்சியான பிளாஸ்டர்கள் உள்ளன. என் பிளாஸ்டர் என்னை மிகவும் சிறிய அளவுக்கு சுருக்க முடியும். பின்னர் என் பகுதி எனக்கு சராசரி அளவாக இருக்கும் அல்லது மிக பெரியதாக இருக்கும். முயற்சிப்போம். ஓ, இது வேலை செய்கிறது.
டேனி, நீ எங்கே இருக்கிறாய்?
நான் இங்கேதான் இருக்கிறேன். சரி, அதை பாருங்கள். இப்போது எனக்கு முழு கிண்ணம் இந்த நூடுல்ஸ் இருக்கிறது. அருமை. அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன.
ஓ, சோடா கேன்கள்.
ஆம், இது உங்களுக்கு மிகவும் சுவையாக இருக்கும். டிபனி மிகவும் அதிர்ஷ்டமில்லாதவள். ஆனால் மைலிய பாருங்கள், அவளுக்கு பெரிய பகுதி இருக்கிறது. டேனிக்கு பெரிய ஜார் ஃபேண்டா இருக்கிறது. எப்போதும் தயாராக இருக்கிறது. அதை ஏன் வாயில் ஊற்றுவோம்? சுவையாக இருக்கிறது, ஆனால் மிகவும் குறைவாக. ஓ இல்லை, மைலி, இது உன் முறை.
ஹூரே, நான் உண்மையில் சோடா சுவைக்க விரும்புகிறேன். ஒரு சராசரி ஜாடி எனக்கு போதும்.
நிறுத்து. எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. மைலி, நீ அதை உன் நெருங்கிய நண்பரோட பகிர்வாயா? மன்னிக்கவும் டிப்பனி, ஆனா இல்ல, இந்த சோடா எனக்கு மட்டுமே. போய்விடு, அது வேலை செய்யல. ஆனா நான் மீண்டும் முயற்சிக்கிறேன். ஹாஹா.
மைலி, இப்படி என்ன? யார் என அழைத்தார்? இப்படி அதை எடுத்து குலுக்குவோம். மைலி தனது எலுமிச்சை நீரை குடிப்பதை பாருங்கள். ஹாஹா, விசித்திரமாக யாரோ என்னை அழைத்தார்கள், ஆனால் அங்கே யாரும் இல்ல.
என் சோடா நேரம். ஓ இல்லை, ஏன் இது வெடிக்கிறது? எல்லாம் என்னை மீதானே ஊர்ந்தது, என்னுள் இல்லை. சரி, நான் தெரிந்து கொண்டேன், இது டிப்பனி செய்தது. இது நியாயமில்லை.
நான் என்ன பண்ணணும் பெண்களே? ஓ சரி, எனக்கு ஒரு யோசனை வந்துடுச்சு. எனக்கு ஒரு கத்தி வேண்டும். ஜாரில் ஒரு துளை செய்து அதை கண்ணாடியில ஊத்துவோம்.
நான் ஒரு மலை அளவுக்கு லெமனேட் கண்ணாடிகளை உருவாக்க முடியும்.
ஓ ஆம், அது ஒரு அரிஸ்டோகிராட் போல முயற்சி செய்கிறேன். அருமையாக இருக்கிறது.
ஆட்டி, இப்போ நான் ஒரு ஃபேண்டா தின்ன போறேன். அவங்க படங்கள்ல பண்றது போல. இது குளிர்ச்சியா இல்லையா? இப்ப அதை செய்யலாம். வாவ், இது அற்புதமா இல்லையா? ரொம்ப வேடிக்கையா இருக்கு.
நான் செய்தேன். வாவ்
வாவ், வாங்க டேனி, நீ அதை எங்களோட பகிர்ந்து கொள்ள முடியுமா? சரியா பெண்களே, நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். அடியிலிருந்து அல்ல. இல்லை. ஓ ஓ ஓ.
ஆஹா, இது நகைச்சுவையாக இருந்தது. எலுமிச்சை நீர் ருசியாக இருக்கிறது.
இது எனக்காக. ஊஃப், நான் முயற்சிக்கிறேன். உங்களுடன் ஒப்புக்கொள்கிறேன். இது மிக சுவையாக இருக்கிறது.
நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானால் அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். பிறகு சந்திப்போம்.